இந்த பாரத தேசத்தை உய்விக்க வந்த மகான்கள் நிறைய நிறைய பேர். குரு பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பரம்பரை அப்படின்னா இன்னைக்கு ஆசிரியருக்கும் மாணவருக்குமான ரிலேஷன்ஷிப்பு எப்படி இருக்குன்னு நான் சொல்ல வேண்டாம். ஒரு காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பான பணி ஒன்று வந்து ஆசிரியர் பணி, இன்னொன்று பேங்க் ஆஃபீஸர் பணிம்பாங்க. இப்போ இது ரெண்டுமே ஆபத்தாக இருக்குது. இதுக்கு பதிலாக நாங்கள் பெண்கள்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு மிலிட்ரிக்கே போயிடலாம் போல இருக்குது. பார்டரில் கூட கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துடலாம். இப்போ பள்ளிக்கூடத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் எங்கே திரும்பினாலும். ஆனால் ஆசிரிய மாணவர் பந்தம் இருக்கிறதே, அது மட்டும் ஒரு வித்தியாசமான உயர்ந்த பந்தம்ங்க. இந்த பிறவியில் இந்த அப்பா அம்மாவுக்கு நாம் பிள்ளையா பிறக்கணும்னு நாம் முடிவு பண்ண முடியாது. இறைவன் தான் அதற்கு அருள் செய்வான். ஆனால் இறைவன் அவதாரம் செய்ய வேண்டும் என்றால் அவன் முடிவு பண்ணுவான். தசரதன் மதலையாய் வந்து பிறப்பேன் அப்படின்னு மகாவிஷ்ணு முடிவு பண்ணி வந்தார். நந்தகோபருக்கும் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக வந்து பிறப்பேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா முடிவு பண்ணி வந்து ஆவணியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி திதியில வந்து அவர் பிறந்தார். இது பகவானுக்கு இருக்கக்கூடிய வல்லமை, உரிமை. நமக்கெல்லாம் பகவான் முடிவு பண்ணுவார், பகவானுடைய பிறப்பை அவர் தான் முடிவு பண்ணுவார். ஆனால் இந்த ஆசிரிய மாணவர் பந்தம்ங்கிறது எப்படி தெரியுமா? பகவான் முடிவு பண்றதும் இல்லை, நாம முடிவு பண்றதும் இல்லை, ஆசிரியர் முடிவு பண்றது. இப்ப கொண்டு போய் சேர்க்கிற பள்ளிக்கூடத்தை அட்மிஷனை மறந்துருங்க. அந்த குரு மாணவர் அப்படிங்கிற ஆசிரியர் மாணவருங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை மறந்துருங்க. இது இல்லை. குரு மாணவர் என்று சொன்னால் பெருமக்களே, இந்த தேசத்தில்தான் வயது மூத்தவர்கள்தான் மாணவ ஆசிரியராக இருப்பார்கள், வயதில் குறைந்தவர்கள் மாணவர்களாக இருப்பார்கள் என்கின்ற உலக நியதியை உடைத்த தேசம் நம்முடைய பாரத தேசம். அறிவு சுடர் யாருக்கிட்ட இருந்தாலும் அந்த அறிவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையாவாக இருந்த நம்முடைய முருகப்பெருமான் உலகத்துக்கு முதல்ல உணர்த்தினார். சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அவனை தோள் மேல அமர்த்தி கொண்டு குரு ஸ்தானத்தை கொடுத்து எல்லாம் தெரிந்த எம்பெருமான் அவனை குருவாக ஏற்றுக்கொண்டதார் என்று சொன்னால், இங்கே வயதுக்கோ ஜாதிக்கோ அல்லது ஸ்தானத்திற்கோ உறவு முறைக்கோ முக்கியத்துவம் அல்ல, ஞானத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்த பெரும் பூமி நம்முடைய பூமி. அப்படி பார்த்தால் அந்த குரு பரம்பரையிலே நிறைய பேரை நாம் உதாரணமாக பேசலாம். எனக்கு ஒரு ஆசை, நிறைய நேரங்களில் வேறு தலைப்புகளில் நம்ம ஏதாவது ஒரு சான்றாக ஒரு உதாரணமாக நாம் ராமானுஜரை பற்றியும் ஆதிசங்கரரை பற்றியும் அவங்களுடைய சரிதத்திலேருந்து ஒன்று ரெண்டு சம்பவங்களை எடுத்து பேசியிருக்கோம். முழுமையாக அதை பேசுவதற்கு ஒரு நல்ல சபை என்று சொன்னால் என் மனசுக்கு முதலிலே தோன்றியது நம்முடைய மார்கழி பெருவிழா சபைதான்.
இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அவங்க சொல்கிற மாதிரி இந்த போன வருஷம் இந்த தலைப்பில் பேசிட்டீங்களா, நீங்கள் தான் உங்களுக்கு காம்படிட்டர். இப்போ வந்து பல மற்ற மேடைகள்னா அந்த பேச்சாளர் என்ன சொன்னாங்க, இந்த பேச்சாளர் என்ன தலைப்பு சொன்னாங்கன்னெலாம் யோசிப்போம் உண்மையிலேயே. ஆனால் இங்கே மட்டும் நம்ம போன வருஷம் என்ன பேசணும், அதுக்கு மொதல் வருஷம் என்ன பேசணும்னு நமக்கு நாமே போட்டியாளராக மாறி நமக்கு நாமே அதை தாண்டி நிற்கணுங்கிற ஒரு உந்துதலை கொடுக்கக்கூடிய சபை இந்த சபை. அந்த வகையில் இன்றைக்கு உலகம் போற்றும் உடையவர் என்ற ஒரு பொருளை கொடுத்தேன். ஐயா வந்து எங்கேயோ நிழாவில் இருந்திருக்காங்க. அம்மா நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டேன் இந்த தலைப்பை. அவர் வந்து, ஏம்மா எப்பவுமே ஏதாவது இப்படி இதுவாக தான் கொடுப்பீங்களாம்மா, எதை பற்றிமா பேச போகிறீங்கன்னாரு. பயப்படாதீங்க, சிக்கல்லாம் இல்லை, ராமானுஜாச்சாரியாரை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு நல்ல வார்த்தையை சொன்னால் கூட அதை வேற மாதிரி மாத்திர பிரச்சனை இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இது ஒரு ஏதாவது கம்யூனிட்டியோ அப்படி ஏதாவது வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டாரோ என்னமோ தெரியல ஐயா. அப்படியெல்லாம் உங்களை சிக்கலில் மாட்டி விட மாட்டேன், கவலைப்படாமல் என்னை நம்பி விடுங்க அப்படின்ட்டு. ஸ்ரீ வைஷ்ணவ பரம்பரை. இந்த ஸ்ரீ வைஷ்ணவ பரம்பரை என்றால் அதிலே நாதமுனிகள், தேசிகாச்சாரியார், இப்படியெல்லாம் நிறைய பெரிய மக்கள் முன்னாளிலே இருந்திருக்கிறார்கள். வியாசருடைய brammasoothiram அதற்கு ரொம்ப அடிப்படையாக இருந்தது. இந்த brammasoothiram, சூத்திரம் என்று சொன்னால் ஃபார்முலா. இப்போ நமக்கு எளிய தமிழில் புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஃபார்முலா. அந்த வார்த்தையை இன்னைக்கு நம்ம மாறி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். brammasoothiram அப்படின்னா பிரம்மன் படைத்த இந்த உலகத்தை பற்றிய அந்த ஃபார்முலா. நமக்கு ஈஸியாக புரியறதுக்கு சொல்றேனே. அப்ப அந்த அடிப்படை, யார் அந்த அடிப்படையை கற்று வைத்திருக்கிறார்களோ அவர்கள் சூத்திரதாரி. மகாவிஷ்ணு ஒரு சூத்திரதாரி. இதுல வர்ணமோ ஜாதிக்கோ இடமே இல்லைங்க. உங்களுக்கு அந்த டெக்னிக் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க ஒரு சூத்திரதாரி. ஏடிஎம் மிஷின் இப்ப நம்ம பயன்படுத்துறோம் இல்லம்மா, வெளிநாட்டில இருந்து வந்ததா தானே நினைக்கிறோம். ஆனா அந்த சூத்திரத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய ராமானுஜர். பல பேருக்கு தெரியாது, பல பேருக்கு தெரியாது. நம்முடைய மண்ணில் உதித்த ராமானுஜர். நான் சொல்றது இப்ப கணித மேதை ராமானுஜர். இவர் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ராமானுஜரை பற்றி இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிங்களா ஆண்டு ஒரு வியாழக்கிழமை சுக்லபக்ஷம் பஞ்சமி திதியில 1017ஆம் ஆண்டில் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர் எம்பெருமானார் உடையவர் எதிராஜர் ஸ்ரீ பாஷ்யகாரகர் உபய விபூதிபதி என்றெல்லாம் திருநாமத்திற்கு உடையவராகிய எல்லாம் வல்ல ஸ்ரீ ramanujacharyaar. சாக்ஷாத் ஆதிசேஷனுடைய அவதாரம் அம்சம். மகாவிஷ்ணுவுக்கு இருக்கிற ஒரு பெரிய பரந்த மனசை பாருங்களேன். நான் மட்டும்தான் அவதாரமான்னு அவர் நினைக்கவே மாட்டார். ஆரம்ப காலத்தில் தனியாக வந்தார். மச்சாவதாரம், கூர்மாவதாரம், அதிலெல்லாம் தனித்தனியாக வந்தார். வாமன அவதாரம், ஏன் நரசிம்மம், பலராமர், பரசுராமர் வரைக்கும் கூட தனியாக வந்தார். மன்னிக்கணும், பரசுராமர் வரைக்கும் கூட தனியாக வந்தார். பலராமராக வந்தது லக்ஷ்மணர், பரமாத்மா கிருஷ்ணராக வந்தார். அதுக்கு முன்னாடி ராமாவதாரத்தில் ஒட்டுமொத்த படபட்டாளத்தையும் கூட்டிக்கிட்டே கீழே வந்துட்டார். பகவானுக்கு அப்படி ஒரு பரந்த மனப்பான்மை, நான் மட்டும் போகணும்னு இல்லை. எங்கேயெல்லாம் எப்போதெல்லாம் இந்த மண்ணுலகத்திலே தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டிய அவசியம் வருகிறதோ அங்கேயெல்லாம் பகவான் நேரடியாகவும் அவனே அவதாரம் செய்தும் வருவான். தன்னுடைய படை பட்டாளங்களாகிய தன்னுடைய பஞ்ச ஆயுதங்களையும் அனுப்புவான். தனக்கு அனுஜனாக இருக்கக்கூடிய ஆதிசேஷனையும் அனுப்புவான். ஆண்டாள் நாச்சியாரை பற்றி நாம இப்ப பேசுகிறோமே, ஆண்டாள் நாச்சியார் பூமி பிராட்டியினுடைய அவதாரம். விண்ணுலகத்திலே நிறைய விவாதங்கள் போய்கொண்டிருந்தது. பகவத்கீதையை நான் உபதேசம் செஞ்சுட்டு வந்தேன், ஆனால் ஒரு பயலும் அதை கேட்க மாட்டேங்கிறானேன்னு மகாவிஷ்ணுவே கவலைப்பட்டாராம். அந்த பகவத் கீதையை அதனுடைய சாரத்தை இப்போ உள்ள மக்களுக்கு, இப்போ நம்ம எல்லாம் பேசுறாங்க பார்த்தீங்களா, நீங்க படிச்சதெல்லாம் பேசணும்னு இல்லைங்க, இப்போ உள்ளவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசுங்க, இப்போ வர்றவங்க சிரிக்கிற மாதிரி பேசுங்கன்னு ஒரு சிலர் அப்படின்னு சொல்றது உண்டு. நான் பேசுறேன், சிரிப்பு வந்தா சிரிச்சுக்கங்கன்னு நான் சொல்லுவேன். சிரிக்கிறதுக்காக பேசுறதுக்கு எனக்கு வராது. இப்போ உள்ளவங்களுக்கு புரிகிற மாதிரி. இதுல ஒரு வேதனையை நான் பகிர்ந்துக்கணுங்க உங்ககிட்ட எல்லாம். தூய தமிழ்ல பேசுறோம்ல, நீங்க இப்ப ஸ்கூல் பிள்ளைங்க யாரையாவது கொண்டாந்து இப்படி உக்காத்தி வைங்களேன், எங்க சொந்தக்கார வீட்டு பிள்ளைங்க சொல்றாங்க, நீங்க பேசுறது அந்த தமிழ் எங்களுக்கு புரியல, நிலைமை ஆயிட்டு இருக்குமா அப்படி? நீங்க தமிழ்ல எழுதுனீங்கன்னா, இப்ப மார்கழி பெருவிழா அப்படின்னா தமிழ்ல மாவண்ணா இர்றனா காழி போட்டீங்கன்னா எழுத படிக்க தெரியாது பிள்ளைங்களுக்கு. MARGAZHI போட்டீங்கன்னா தான் படிக்க வரும். இப்போ தெரியுமா உங்களுக்கு? நம்ம பாட்டு பாடுறோமே, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா பாட்டு பாடுறோம்ல. ஆனா இதை தமிழ் எழுதினீங்கன்னா படிக்க வராது. KURAI குறை, இதுதான், இதுவே குறை.
அப்படி வந்துருச்சு இப்ப நிலைமை. சரி, இந்த உலகத்தில் பாஷ்யம் ரொம்ப முக்கியம். பாஷ்யம்னா உரை, வடமொழி சொல் பாஷ்யம் என்பது. ஒரு மூலத்திற்கு உரை எழுதுவது அப்படிங்கிறது சாதாரணப்பட்ட காரியம் இல்லை. அதுவும் brammasoothiram போன்ற பெரிய உபநிடதங்கள், இந்த சூத்திரங்களுக்கெல்லாம் உரை எழுதுவதுன்னா அதை முதல்ல வாசிக்க தெரியணும், பிறகு அதை புரிஞ்சுக்க தெரியணும், பிறகு அதுலேருந்து பொருள் சொல்ல தெரியணும். இது ஒரு கடமை அவருக்கு. முதலிலே வைஷ்ணவ சம்பிரதாயத்தை இந்த உலகத்திலே நிலைநாட்ட வேண்டும். அதை விசிஷ்டாத்வைதத்தினுடைய வழியிலே நிலைநாட்ட வேண்டும். ராமானுஜாச்சாரியாருக்கு இருந்த கடமைகள்ல ஒன்று. பராசர பட்டர் என்கின்ற இருந்தார். அவர் இவருடைய குரு பரம்பரையிலே மூத்தவர். அவர்களுடைய பெயரை விளங்க வைக்க வேண்டும். இது மூன்றும் ராமானுஜருக்கு இடப்பட்ட முக்கியமான கடமைகள், கட்டளைகள். இதை செய்யறதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்தார். எப்படி வந்தார், என்ன பண்ணினார், அவருடைய அந்த பயணம் எப்படி இருந்தது, அந்த பாதை சுலபமாக இருந்ததா, இந்த பாரத தேசத்துல வைஷ்ணவ சம்பிரதாயத்தை அவரால் ரொம்ப சுலபமா நிலைநாட்ட முடிஞ்சதா என்று கேட்டால் இல்லை. எப்பவும்